அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கருவேப்பிலை பூண்டு குழம்பு. சூடான ரைஸில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடையில் அம்புட்டு ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு சேர்த்து நல்லா அந்த ஆயில்லையே வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நம்ம அரைச்சி சேர்க்குறனால குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு. இது கூட ஒரு கப் சின்ன வெங்காயம், அரை கப் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வைக்கணும். நல்லா செவந்து வரணும். நல்லா குக் ஆனால் தான் நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த ஆயிலே குக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஆயிலில் இதை வறுத்து எடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க, இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கூட பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து அந்த தக்காளியுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம குழம்பு மசாலா சேர்த்துக்கிடலாம். புளிக்குழம்புக்கு நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச புளிக்குழம்பு அந்த பொடி தான் யூஸ் பண்ணுறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்து அதையும் ஆயிலே நல்லா குக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஆயிலில் குக் பண்ணி சேர்க்கையில் குழம்பு நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து அதை கரைச்சி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை பூண்டு குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
வீடே மணக்கக்கூடிய கருவேப்பிலை பூண்டு குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு.
சூடான ரைஸ் எடுத்திருக்கோம். அது கூட கருவேப்பிலை பூண்டு குழம்ப சேர்த்து சாப்பிடையில் அவ்வளோ ருசியாக இருக்கும். புளிக்குழம்பு வேண்டான்னு சொல்கிறவங்க இதை சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.